என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மாதிரி மட்டன் குழம்பு வச்சு போர் அடிக்குது? அப்போ இந்த மாதிரி ஒரு தடவை அரைச்சி போட்ட குழம்பு வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாமே நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மண் சட்டியில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, நறுக்குன பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டுருங்க. போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. அது கூட ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய தக்காளி பழம் ரெண்டு பொடியாக நறுக்குனது இது கூட சேர்த்துட்டு இப்போ இந்த இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி மாதிரி தக்காளியும் வெங்காயமும் கரைஞ்சி விடணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் கறி குழம்புக்கு வந்துட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்போதும் இப்படி செஞ்சோன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ நறுக்குன ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கத்திரிக்காயும் இதை கூட சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம பச்சை அரைச்சி போட்டு செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம ரெடிமேடாக தூள் போடுறதை விட இந்த மாதிரி செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த மசாலா வந்துட்டு இஞ்சி, பூண்டு, வரமிளகாய், முழு மல்லி, ஜீரகம், மிளகு, கொஞ்சம் சோம்பு, ஒரு நாலு பல் முந்திரி, கொஞ்சம் கசகசா எல்லாத்தையுமே வந்துட்டு நான் அரைச்சிட்டேன். பச்சையாக தான் அரைச்சேன், வறுக்கெல்லாம் இல்லை. அது கூட இந்த வாசனை பொருள் ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாமே ஒன்று ஒன்று சேர்த்துருக்கேன். இது மாதிரி நல்லா அரைச்சிட்டு நைஸாக அரைச்சிட்டு நம்ம வெந்துக்கிட்டு இருக்க உருளைக்கிழங்கு அந்த மசாலா கூட நம்ம அரைச்சதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சம் திரும்ப உப்பு சேர்த்துட்டு தண்ணியும் சேர்த்துட்டு நம்ம குழம்பு கொதிக்க விட்டுருவோம். இப்போ இந்த குழம்புக்கு நல்லா சூப்பராக மேட்சான நம்ம சிறுதானிய அரிசி தான் நம்ம செய்ய போகிறோம். எப்போதும் நான் இந்த மாதிரி நான் நான்வெஜ் எடுத்தேன்னா எப்போதும் ஒரு சிறுதானிய அரிசி சாதம் செஞ்சுருவேன். அந்த வெள்ளை அரிசி, நெல் அரிசி சாதம் வந்து கொஞ்சம் தான் நான் செஞ்சுக்குவேன். இப்போ ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நான் வரகரிசி போட்டிருக்கேன். இது மெத்து மெத்துன்னு டக்குன்னு நமக்கு சாதம் நிறையா வந்துடும். அதனால தான் ஒன்றரை கப்பு தான் நான் போட்டிருக்கேன். மூணு கப் அளவு தண்ணி வச்சு நல்லா மண் சட்டியில் கொதி வந்துருச்சு பாருங்கள். நான் குழம்பு வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். எவ்வளோ சூப்பராக நல்லா வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசி சூப்பராக இருக்கும் நமக்கு. நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இப்போ அரிசி போட்டு சாதமும் நல்லா பொங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி மண் சட்டியில் அந்த சாதத்தை செஞ்சோன்னா நமக்கு கரெக்டாக வரும் பாருங்கள். இந்த மாதிரி பொங்கல் பதத்தில் இருக்கும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு சாதம் வந்துட்டு நல்லா கரெக்டாக இருக்கும். நம்ம வச்ச தண்ணிக்கும் சாதத்துக்கும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டு பார்த்தோன்னாக்கா சாதம் நல்லா தம்மாகி வந்துச்சு. எப்போதும் கறி குழம்புக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.